அனைவருக்கும் வணக்கம். பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயங்கள் 5 மற்றும் 6. அத்தியாயம் 5. சங்கமானாவுக்கு நேர்ந்த சங்கடம். இலங்கை தீவின் கரையோர காடு ஒன்றின் அருகே பல்லவ படை வீரர்களை தாங்கி வரும் மரக்கலங்களை நிறுத்தவும், கரை இறங்கியதும் வீரர்கள் அங்கே தங்கி ஓய்வெடுக்க பாசறைகள் அமைக்கவும், இளவரசனை இன்முகத்துடன் வரவேற்க சங்கமானாவை மலைய நாட்டிலிருந்து அழைத்து வரவும் தகுந்த ஏற்பாடுகள் முன்னதாகவே செய்து வைத்திருந்த பாண்டி நாடர், அந்த ஏற்பாடுகள் சரிவர நடந்துள்ளனவா? பல்லவ படைகள் வருகிற ரகசியம் யாரும் அறியாத வண்ணம் பத்திரமாக காப்பாற்றப்பட்டிருக்கிறதா என்ற தகவல்களை கரை இறங்கும் முன்பு அறிந்து கொள்ள கடற்பறவை மூலம் தமக்கு தகவல் தெரிவிக்க ஏற்பாடு செய்திருந்தார். குறிப்பிட்டபடியே அந்த கடற்பறவை தாம் இருந்த மரக்கலத்தின் பாய்மர தூண் அருகே வந்து அமர்ந்ததும் அதன் கால்களில் கட்டப்பட்ட ஓலையை அவிழ்த்து எடுத்து வர அவரே அந்த நூலேணியில் ஏற துவங்கியதும் அவரை பார்த்து, பாண்டி நாடரே, இதற்கு தாங்களே மேலே ஏறிச் செல்ல வேண்டுமா? பாய்களை விரிக்கும் பணியில் ஈடுபடுகிறவர்களில் யாரையாவது ஒருவரை மேலே ஏறிச் செல்ல சொல்வோமே என்றான் பரிவு நிறைந்த குரலில் இளவரசன். அது சரியில்லை இளவரசே, அந்த பறவைக்கு என்னைத்தான் பரிச்சயம் உண்டு. நான் பாதி தூரமாவது மேலே ஏறி போனால்தான் அது தன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொண்டு என் தோளிலே வந்து அமரும். வணிக மரக்கலங்கள் கடல் நடுவே செல்கையில் முக்கியமான செய்திகளை இப்படி பழக்கப்படுத்தப்பட்ட பறவைகள் மூலமாக பரிமாறிக்கொள்வது வழக்கம். போர்க்காலங்களில் கடற்படைகளுக்கு இப்படி ரகசிய தகவல்களை அனுப்புவதும் உண்டு. அப்படிப்பட்ட நேரங்களில் ரகசிய செய்திகள் எதிரிகளின் கையில் சிக்கிவிடாமல் இருக்க இந்த பறவைகளுக்கு வெகு எச்சரிக்கையாக செயல்பட பழக்கப்படுத்தப்பட்டிருக்கும். இது போன்ற பறவைகள் அப்படி எளிதில் யாரையும் நம்பிவிடாது. அவற்றிடம் தகவல்களை எதிர்பார்க்கிறவர்களை மட்டுமே மேலே ஏற வருவார்கள். அவர்களுக்கு ரகசியமான பரிபாஷைகளும் தெரியும். பறவைக்கும் பறவையிடம் செய்தியை எதிர்பார்க்கும் மனிதருக்கும் மட்டுமே புரிகிற சங்கேத ஒலிகள் உண்டு. அவற்றை உச்சரித்தால் மட்டுமே பறவை கைக்கு எட்டும் தூரத்திற்கு நெருங்கி வரும். எனவே நானே மேலே ஏறி போவதுதான் சிலாக்கியமானது என்றார் பாண்டி நாடர். அவருடைய செயல்திறன் உண்மையிலேயே அந்த இளைஞனுக்கு வியப்பை அளித்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதர் எவ்வளவு கூர்மையாக கவனித்து செயல்படுகிறார், எவ்வளவு திட்டமிட்ட முன்னேற்பாடுகள். ஒரு மிகச்சிறந்த மதியோகியான இந்த மனிதர் நமக்கு துணை இருக்கும்போது நாம் எதற்கும் கவலைப்படவே அவசியமில்லை. அனுராதபுரத்தின் அரச பீடத்தில் தன் கை பாவைகளை கொலுவிருக்கச் செய்ய வேண்டும் என்ற இழிந்த ஆசைகளுக்காக திட்டமிட்டு செயல்படுகின்ற பொத்த குட்டனும் தமிழன்தான். இதோ இந்த பாண்டி நாடரும் தமிழர்தான். பொத்த குட்டனை போலவே இவரும் ஒரு வணிகர்தான். ஆனால் இந்த பெருந்தகையாளரின் அருங்குண சிறப்புகள் எங்கே? அந்த பொத்த குட்டனின் சூதுமதி நிறைந்த சூழ்ச்சி புத்தி எங்கே? இரண்டிற்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்.
உம் என்று சிந்தனை வயப்பட்டவனாக சில கணங்கள் அப்படியே நின்றிருந்தான் அவன். அந்த சில நொடிகளில் பாண்டி நாடர் துவஜத்தின் பாதி உயரத்திற்கு சென்று விட்டார். அங்கிருந்து அவர் அந்த பறவையை நோக்கி ஏதோ சங்கீத பாஷையில் பேசினார். அவருடைய குரல் கேட்டு தன்னிலை அடைந்த அந்த இளைஞனும் மேலே அண்ணாந்து பார்த்தான். பறவை இப்போது பாண்டி நாடரை இனம் புரிந்து கொண்டு அவர் தோள் மீது வந்து அமர்ந்தது. அவர் விடுவிடுவென கீழே இறங்கி, இளவரசே, தகவல் வந்துவிட்டது. பறவையின் காலில் ஓலை சுருள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லாம் நான் திட்டமிட்டவாறே நிகழ்ந்திருக்கும் என எண்ணுகிறேன் என்று உற்சாகமான குரலில் கூறியவாறே அவன் அருகே வந்தார். பாண்டி நாடரே, நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. காற்றை பிடித்து கூட தூது அனுப்புவீர் போல் இருக்கிறதே. கடல் அலைகளில் கூட மடல் எழுதி அனுப்பிவிடுவீர். இந்த கடற்புல் வானில் வட்டமிடுவதை நானும் தான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இதில் நமக்கு தேவையான செய்தி ஒன்று வரப்போகிறது என நான் கனவு கூட கண்டதில்லை. உங்கள் செயல் திட்டம், கூர்த்த மதி இவற்றையெல்லாம் பார்க்கும்போது என்னால் வியப்படையாமல் இருக்க முடியவில்லை என்றான். அவனுடைய பாராட்டையும் புகழ்ச்சி மொழிகளையும் பெரிதாக லட்சியம் செய்யாதவராக பாண்டி நாடர் அவன் பேச்சுக்கு மறுமொழியாக மெல்லிய புன்னகை ஒன்றை இதழில் படரவிட்டவாறே கருமமே கண்ணாக தன் தோளில் அமர்ந்திருந்த அந்த கடற்பறவையின் காலில் கட்டப்பட்டிருந்த ரகசிய ஓலையை அவிழ்த்து எடுத்து பிரித்து படிக்க ஆரம்பித்தார். அவருடைய நெற்றி மெல்ல ஒருமுறை புருவங்களை நிமிண்டி விளையாடியது. கண்கள் மெல்ல சுருங்கி விரிந்தன. அடுத்த கணம்தான் அவர் வாய் திறந்து அந்த தகவலை சொன்னார். அவர் குரலில் அப்போதும் கூட பதட்டம் என்பது சிறிதும் தலை காட்டவில்லை. ஆனால் அதை கேட்டு எரிமலை போல குமுறினான் இளவரசன். அந்த செய்தி இதுதான். திட்டமிட்டபடி அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துள்ளன. இளவரசியை ஒரு சாதாரண வணிக குடும்பத்து பெண் போல வர்த்தக பொருட்கள் வருகிற வண்டியில் ஏற்றிக்கொண்டு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி வருகையில் அரண்மனை காவலர்கள் வழிமறித்து அவசியமற்ற இடத்தை நோக்கி அனுமதியற்ற பொருட்களுடன் வண்டி செல்வது சந்தேகத்திற்கு உரியதாக இருக்கிறது என்று கூறி விசாரணைக்காக அழைத்து செல்ல முயன்றனர். இளவரசியாரின் கரத்தை பற்றி இழுத்து காவலர்கள் இழிவுபடுத்தும் விதத்தில் பேசியதால் நிலைமை விபரீதமாகி அந்த காவலர்களை கொல்ல நேர்ந்தது. சிலர் ஓடிவிட்டனர். அவர்களால் ஆபத்து விளையக்கூடும் என்ற போதிலும் இளவரசி பத்திரமான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படலாயிற்று. காவலர்களுடைய சந்தேகம் நமது திட்டம் நிகழக்கூடிய திசை நோக்கி திரும்பவோ ஆராயவோ இடம் தராதவாறு நிலைமையும் சமாளிக்கப்பட்டாயிற்று. திட்டத்தில் மாறுதலுக்கான அவசியம் ஏதுமில்லை. ஆயினும் இளவரசி மட்டும் எவ்வளவு எடுத்து கூறியும் கடற்கரைக்கு வர மறுத்துவிட்டார்.
பாண்டி நாடரே, ஈழ பூமி எவ்வளவு ஈன பூமியாகி விட்டது பார்த்தீர்களா? மகாசமத குலம் ஆண்ட இந்த திருநாட்டிலே இத்தனை மடமைகளா மண்டி கிடக்க வேண்டும்? மனித பண்பாடுகளே அற்று போயினவா? தம்மபத உபதேசங்களின் புனித சரணாலயமான சங்குமிகு சிங்கள திருநாட்டிலே தகோபாக்களும் தாது கோபுரங்களும் ததாகரின் வானளாவிய வண்ண படிவங்களும் நிறைந்த புத்த பூமியில் வனிதையரின் புனிதம் காக்கும் பண்பு புதை பொருளாகி போனதுவோ? புத்த பூர்ணிமைக்கு விழாவெடுக்கும் எம் தாய் திருநாட்டில் புத்தியில் மட்டுமே அமாவாசையின் ஆக்கிரமிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ? மங்கை ஒருத்தியை கையை பிடித்து இழுத்து விசாரணை நடத்துகிற அளவு கத்த நாட்டனின் தர்ம பரிபாலனம் அமோகமாக நடைபெறுகிறதோ? இந்த இழி செயலை செய்தவர்களை ஈழ மண்ணில் இறங்கியதும் தேடி பிடித்து பழி வாங்குவேன் என்று சின மொழிகள் கூறி சிந்தை தடுமாறினான் இளவரசன். அவனை அமைதிப்படுத்தினார் பாண்டி நாடர். சினம் நம்மை தறிகெட்டு போக செய்யும் அளவு போய்விடக்கூடாது இளவரசே. இந்த ஆத்திரம் நம்மில் ஆழ்ந்த திறனை உருவாக்குவதற்கு பயன்பட வேண்டும். நீங்கள் சிறு பிராயத்திலிருந்தே சிரமங்களை அனுபவித்து வருகிறீர்கள். வாழ்க்கையின் எதிர்காலம் உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறது. ஆனால் அதை அடைவதற்குள் நாம் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கஷ்டங்களை நாமே வருவித்துக் கொள்ள வேண்டுமென விதி சதி செய்யலாம். அதையும் கூட நாம் அமைதியான ஆழ்ந்த நுண்ணறிவினால் வெல்ல முயல வேண்டும் என்று அன்பும் ஆதுரமும் இழையும் குரலில் கூறினார். அங்கே என் உயிருக்கு உயிரான சங்கமானாவின் கையை பற்றி இழுத்து அவமதித்திருக்கிறார்கள் அறிவிலிகள். இங்கே என்னை சினவயப்படாமல் அமைதியாக இரு என சொல்கிறீர்கள் தாங்கள். அது எப்படி சாத்தியம் பாண்டி நாடரே என்றான் மேலும் சினவயப்பட்ட இளவரசன். நியாயம்தான் இளவரசே, உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதவனல்ல நான். ஆனால் உணர்ச்சி வயப்பட்டு உளம் பதறி நிற்பதனால் மட்டும் ஒன்றும் ஆகிவிடப் போவதில்லை என்பதுதானே உண்மை. வெற்றி பெற விரும்புகிறவன் வீண் உணர்ச்சி கொந்தளிப்புகளை விரும்ப மாட்டான். சங்கமானாவுக்கு நேர்ந்த சம்பவங்கள் கொடுமையானது, முறையற்றது என்பது உண்மையே. ஆனால் அது எதேச்சையானது. ஆணவம் பிடித்த அரசு ஊழியர்களால் அன்றன்று நிகழ்ந்து வரும் ஆயிரம் ஆயிரம் அறம் பிறழ்ந்த செயல்களில் அதுவும் ஒன்று. உங்கள் அன்பிற்குரிய சங்கமானாவுக்கு நேர்ந்த கொடுமைக்காக மட்டுமே நீங்கள் உணர்ச்சி வயப்பட்டு சிந்தையை குலைத்துக் கொள்ளக்கூடாது. நாட்டில் இப்படி எத்தனை ஆயிரம் பெண்கள் அவதிப்பட்டிருக்கிறார்களோ அவர்களின் துயரங்களை நீங்கள் இதன் மூலம் உணர வேண்டும். உங்களுக்கு 7 மரக்கலங்களில் எண்ணற்ற படை வீரர்கள் துணை வருகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இது போன்ற அதிகார வர்க்கத்தின் அவமதிப்புகள், கொடுமைகள் நிகழும்போது அவன் என்ன செய்வான்? எப்படி எதிர்த்து நிற்பான்? தாங்கள் இந்த பாதிப்பை தங்களின் சொந்த பாதிப்பாக எடுத்துக்கொள்ளாமல் மக்களின் பாதிப்பாக எண்ணி மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். இன்னும் சில நாழிகை நேரத்தில் நாம் மரக்கலங்களை நங்கூரமிட்டு நிறுத்திவிடலாம். இனி கரை இறங்குவதற்கான ஆயத்தங்களையே கவனிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கிற அந்த மனிதர் மரக்கல பணியாளர்களுக்கு பலவிதமான பணிகளை கூறி அவற்றை கவனிக்க உத்தரவுகளை இடத் தொடங்கினார்.
கடந்தை நகரத்து மருத்துவர் இல்லத்தில் கண்மயங்கி கிடந்த அந்த இளைஞனை நன்கு பரிசோதித்த மருத்துவர் அவனுக்கு அபாயம் ஏதுமில்லை என்பதையும் ஏற்கனவே அவனுக்கு ஏற்பட்டிருந்த காயங்களில் சக்திமிக்க மூலிகைச்சாறு பூசப்பட்டிருப்பதையும் கவனித்துவிட்டு அவன் யார், அவனுக்கு தக்க தருணத்தில் மூலிகைச்சாறு பூசியது யார் என்று விசாரித்ததும் காஞ்சி வணிகர் முன் வந்து தன் விருந்தாந்தங்களை கூறி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட பிறகு மருத்துவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்க துவங்கினார். இவர் யார் என்பது தெரியவில்லை ஐயா. ஆனால் இவர் எங்களுக்கு செய்திருக்கும் உதவி மகத்தானது. அதை வார்த்தைகளில் விவரிக்க இயலாது. இவர் மட்டும் நேற்று நள்ளிரவு எங்களை காக்க முன்வராது இருந்தால் எங்கள் பெரும் செல்வம் கொள்ளை போயிருக்கும். அதைவிட எங்களில் பலர் யமபட்டணம் போய் சேர்ந்திருப்போம். எல்லாவற்றையும் விட கொடுமை, காஞ்சிபுரத்தின் புகழ்மிக்க ராஜ வைத்தியரின் மகளும் பல்லவ மன்னர் நரசிம்மவர்மர் தம் திருவாயாலேயே எந்த பெண்ணை இவள் என் சொந்த சகோதரிக்கு நிகரானவள் என கூறியிருக்கிறாரோ அந்த பெண்ணுமான இந்த இளநங்கைக்கு விபரீதம் ஏதேனும் சம்பவித்திருக்கவும் கூடும். அந்த தருணத்தில்தான் இந்த இளைஞர் ஆபத் பாந்தவனாக ஓடி வந்து அந்த முரட்டு கொள்ளையர்களை எதிர்த்து கடுமையாக பெரும் தீரமுடன் போராடினார். அப்போதுதான் இந்த விழுப்புண்கள் இவருக்கு ஏற்பட்டன. அந்த புண்களில் காஞ்சி வைத்தியரின் புதல்வியான இந்த பெண்தான் ஏதோ பச்சிலை சாறு பூசினாள் என்று கூறினார். அதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்து முகம் மலர்ந்தவராக அந்த வைத்தியர் அந்த பெண்ணை நோக்கி, அப்படியா அம்மா, நீங்கள் காஞ்சி நகரத்து அரச மருத்துவர் மருதப்பரின் புதல்வியா அம்மா என வினவினார். ஆம் ஐயா என இரு கரம் குவித்து அவருக்கு வணங்கிய அந்த இளநங்கை, என் தந்தையாரை தாங்கள் அறிவீர்களா என்று ஆவலுடன் வினவவும் செய்தாள். ஆம் மகளே, உன் தந்தையை நன்றாக அறிவேன். பால்ய வயதில் நாங்கள் மிகவும் நெருங்கிய சிநேகிதர்களாக இருந்தோம். அவரை பார்த்து நெடு நாட்களாகிவிட்டது. மாமன்னர் மகேந்திர சக்கரவர்த்தி ஒரு முறை இந்த கடந்தை நகர் வழியாக உறையூருக்கு சென்ற போது அவரோடு உன் தந்தையும் வந்திருந்தார். அப்போதுதான் அவரை மறுபடியும் சந்திக்க நேர்ந்தது. அது கூட ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். இப்பொழுது எப்படி இருக்கிறார்? நலம்தானே? உன் பெயர் என்ன அம்மா என்று பழைய சிநேகிதரை பற்றிய நினைவுகளில் மனதை லயிக்க விட்டவராக வினவினார் வைத்தியர். என் பெயர் முத்துநகை ஐயா. என் தந்தை மிக்க நலமாகவே உள்ளார். தாங்கள் என் தந்தையின் பால்ய சிநேகிதர் என்பது எனக்கு மிகுந்த உவகையை அளிக்கிறது. தெய்வம்தான் தங்களிடம் எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இல்லாது போனால் இந்த இளைஞரை பிழைக்க வைப்பது அரிதாகி இருக்கும் என்று பணிவுடன் பதிலளித்தாள் முத்துநகை. அப்படியில்லை அம்மா, இதில் என்னால் தான் ஆயிற்று என்று பெருமை கூறிக்கொள்ள ஏதுமே இல்லை. எனக்கு முன்பே நீ இந்த மனிதனின் உயிரை பிழைக்க வைக்கும் முயற்சியை துவங்கி விட்டாயே, அதுதான் தெய்வ சித்தப்படி காலத்தே செய்த உதவி. இந்த கடுமையான காய்ச்சல் ஒருவேளை தானாக சரியாகி நீங்கிவிடவும் வாய்ப்புண்டு. ஆனால் அந்த வாள்கீறல் ரணங்களில் நீ தகுந்த மூலிகை சாற்றை உடனே பூசாமல் இருந்தால் இவன் இந்நேரம் பிழைத்திருப்பான் என சொல்வதற்கே வாய்ப்பில்லை ராப்பணியில் ஜன்னி கண்டு கதையே முடிந்திருக்கும். இனி பயப்பட ஒன்றுமே இல்லை. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். போய் நீராடி முடித்து காலை உணவருந்த வாருங்கள். நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்கிறேன் என்று கனிவு சிறக்க கூறினார் அந்த கடந்தை வைத்தியர். அவர் உட்புற கூடத்தை நோக்கி சென்றதும் முத்து நகை காஞ்சி வணிகரிடம், நீங்கள் சென்று முதலில் நீராடுங்கள். வருகிற போதே ஆற்றில் நீராடிவிட்டு ஈர ஆடைகளுடன் ஒரு வீட்டிற்கு செல்வது கூடாது என தாங்கள் சொல்லிவிட்டதால் ஒருவருமே ஆற்றில் நீராடவில்லை. ஆற்றிற்கு போய் வரும் வரை நான் இங்கேயே இருக்கிறேன். அவர் கண் திறந்து ஏதேனும் தேவை என கேட்டால் அருகில் யாரேனும் இருக்க வேண்டுமல்லவா என கூறினாள். அவரும் சரி என கூறிவிட்டு வாசல் திண்ணையில் இருந்த வண்டி ஓட்டிகளை அழைத்துக் கொண்டு ஆற்றுக்கு புறப்பட்டு சென்றார். அதன் பிறகுதான் அங்கே நிகழ்ந்தது அந்த வாக்குவாதம். அத்தியாயம் 6. மாமல்லர் நடத்திய ஆலோசனை. மாலை பொன்வெயில் காஞ்சி நகரத்தின் எண்ணற்ற மாட மாளிகைகளின் சித்திர விதானங்களில் செம்பர் கலவையை பூசி அந்த நகரத்தையே தங்கமயமாக்க முயன்று கொண்டிருந்தது. நகரத்து ஆலயங்களின் ராஜகோபுர கலசங்களும் அந்த அந்தி சூரியனின் அழகொளியில் மேலும் பளபளத்துக் கொண்டிருந்தன. மாமல்லர் நரசிம்மவர்மர் மாளிகையின் மேன்மாட கூடத்தின் இந்த கோடிக்கும் அந்த கோடிக்குமாக எத்தனை அடி தூரம் இருக்கும் என அளந்து பார்க்க விரும்பி ஒவ்வொரு முறையும் சீராக எண்ண முடியாமல் கணக்கு தப்பி போவது போல மீண்டும் மீண்டும் நடைபோட்டுக் கொண்டிருந்தார். மானவர்மனை பற்றிய செய்தி வந்ததில் இருந்தே அவர் இப்படித்தான் மாலை வேளைகளில் அந்த மேன்மாட கூடத்தை அளந்து தீர்த்து கொண்டிருந்தார். ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு இருக்கும் இடம்தான் அகப்பட மாட்டேன் என்கிறது. அரசமாதேவியோ வழக்கம் போல மேன்மாட கூடத்திற்கு வந்து சற்று ஒதுங்கி நின்றார். அவருக்கு தெரியும், சாதாரண மனநிலையில் மன்னர் இருந்தால் இந்த வேலை எத்தனை குதூகலமாக அமையும் என்பது. அன்போடு கொஞ்சும் போது அவர் ஒரு குழந்தை. அரசியின் அழகையும் அலங்காரங்களையும் புகழ்ந்து பேசுகையில் அவர் கவிகளில் எல்லாம் சிறந்த கவியாக திகழ்வார். அரசியை திகைக்கச் செய்தும் திணறச் செய்தும் விளையாடுகையில் அவர் ஓர் விடலை இளைஞனாக மாறிவிடுவார். அந்த அந்தி பொழுதுகளில் மேன்மாட தனிமைகளில் வானத்தில் ஒரு வண்ண பூமாலையை வீசி எறிந்தது போல வரிசையாக பறந்து செல்லும் பறவைகளை காட்டி அரசியின் கவனம் திரும்பும் நாளிகையில் அவரை அப்படியே ஒரு பூக்குவியலை ஏந்துவது போல தூக்கி சுழற்றுவார். மயக்கம் வருகிறது என்றாலும் விடமாட்டார். அந்த முரட்டுத்தனங்களில் அரசி மெய் மறந்து போவார். நாணமும் இன்பமும் கலந்து இழையும் நளினமான பொழுதுகள் அவை. ஆனால் இப்போது சில நாட்களாக மன்னரிடம் அந்த கலகலப்பும் மகிழ்ச்சி குறும்புகளும் அடியோடு மறைந்து விட்டன. இலங்கையில் இருந்து அந்த செய்தி வந்த தினத்தில் இருந்தே அவர் இப்படித்தான் காணப்படுகிறார். அதுவும் அன்று அரசவையில் அவையோர் எத்தனை மகிழ்ச்சியான விஷயத்தை பற்றி பேசுவதற்காக கூடியிருந்தனர். அப்போது பார்த்துதானா அந்த செய்தி வந்து சேர வேண்டும்?
ஆண்டுதோறும் நரசிம்மவர்மருடைய ஜென்ம நட்சத்திர திருநாள் பல்லவ நாட்டின், ஏன் தென் தமிழ்நாட்டின் தீர மறவர்களுக்கெல்லாம் வீர இளைஞர்களுக்கெல்லாம் குதூகலத்தையும் கொண்டாடும் மகிழ்ச்சியையும் தருகின்ற நன்னாள். வீர கலைகள் எல்லாம் போற்றி கௌரவிக்கப்படுகின்ற ஒரு பொன்னாள். அந்த நாளை இந்த ஆண்டு எப்போதையும் விட கோலாகலமாக கொண்டாட வேண்டும் என்பது பல்லவ தளபதி பரஞ்சோதியாரின் எண்ணமாக இருந்தது. காரணம், தசரத குமாரன் இலங்கையை வென்றது போல இந்த ஆண்டு மாமல்லர் மகுடத்தில் பதிக்கப்படும் இன்னொரு முத்தான பல்லவ சேனையின் தோள் வலிவால் இலங்கையை வென்று அனுராதாபுரத்தின் அரச பீடத்தை எதிரிகளிடமிருந்து மீட்டு மானவர்மனுக்கு அளிக்கப் போகிறார் அல்லவா? அதுதான் வெற்றி உறுதி என்பதால் அவர் அது பற்றி விரிவாக ஆலோசிக்க எண்ணியே அன்று அந்த அரசவையை ஆலோசனை சபையை கூட்டியிருந்தார். மாமன்னர் மகேந்திர பல்லவர் இருந்தவரை நரசிம்மவர்மரின் பிறந்த நாள் என்றால் அது காஞ்சிமா நகரத்தின் ஆலயங்கள் தோறும் சிறப்பான பூஜனைகள் நிகழ்கின்ற திருநாள் என பொருள். அரண்மனையும் சிறப்பாக அலங்கரிக்கப்படும். கவிவாணர்கள் வந்து கவி பாடுவார்கள். நாட்டிய கலாராணிகள் வந்து நடனமிடுவர். மாமன்னர் இளவரசரின் மீதுள்ள அளவற்ற அன்பின் அடையாளமாக அன்று புலவோர்க்கும் நடன மணிகளுக்கும் அளவற்ற பரிசுகளை அள்ளி அள்ளி வழங்குவார். வறியோர்க்கும் இறையடியாருக்கும் கல்யாண சாப்பாடு போல விருந்து நடக்கும். என் பிறந்த நாளை இப்படி வீண் செலவுகளால் தான் கொண்டாட வேண்டுமா என்று நரசிம்மவர்மர் சில சமயங்களில் மகேந்திர சக்கரவர்த்தியிடமே வெளிப்படையாக வினவிடுவார். அப்போதெல்லாம் மாமன்னர் புன்முறுவல் தவள, எது வீண் செலவு என்கிறாய் நரசிம்மா? மக்கள் பணத்தை மக்களுக்கே செலவிடுவதா வீண் செலவு? கலைஞர்களும் கவிவாணர்களும் எப்போதுமே கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். அதை நான் உன் ஜென்ம நட்சத்திர திருநாளில் ஏன் இத்தனை சிறப்பாக செய்கிறேன் என்றால், நாளை நீதான் இந்த நாட்டை ஆளப் போகிறாய். தெய்வத்தின் நல்லருளும் பெரியோர்களின் நல்லாசைகளும் உனக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். அதற்காகத்தான். அத்துணை அன்பும் வாஞ்சையுமாக தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடிய தந்தையே மறைந்த பிறகு அந்த விழா கொண்டாட்டங்கள் எல்லாம் வேண்டாம் என கூறி சில காலம் தடுத்திருந்தார் நரசிம்மவர்மர். ஆனால் தளபதி பரஞ்சோதியார் மீண்டும் அந்த திருநாளை கொண்டாடியே தீர வேண்டும் என பிடிவாதமாக இருந்தார். மாமல்லராகிய தாங்கள் வீரக்கலைகளில் வல்லவராகவும் அதை பல்லவ நாட்டு இளைஞர்களிடையே ஊக்குவிப்பதில் நாட்டம் உடையவராகவும் இருப்பதால் தங்கள் பிறந்த நாளை இந்த பல்லவ நாட்டின் வீர இளைஞர்களின் ஆற்றல்களுக்கு களம் அமைத்து தருகிற ஒரு வீர திருநாளாக கொண்டாடுவோம். புலவர்களின் சென்னா புலமையும் பொன்மேனி பாவையரின் பூம்பாத சிலம்பணிகள் குலுங்கி மலர்கிற புது புது கலை ஆற்றல்களும் கௌரவிக்கப்படுவதைப் போலவே பல்லவ நாட்டு சிங்கநிகர் இளைஞர்களின் வாள் வீரமும் தோல் வீரமும் அந்த திருநாளில் வாழ்த்தப்படட்டும், வரவேற்று கௌரவிக்கப்படட்டும் என்று பரஞ்சோதியார் கூறியதும் மாமல்லர் உடனே அந்த திட்டத்திற்கு சம்மதம் அளித்திருந்தார்.
செந்தன்மை பூண்டொழுகும் சிவநெறி செல்வராம் பரஞ்சோதியாரின் தலைமையில் மாமல்லரின் பிறந்த நாள் மகத்தான வீர திருநாளாக கொண்டாடப்படும் வழக்கம் உருவாயிற்று. அதை இந்த ஆண்டு இரட்டை சிறப்புடன் கொண்டாடுவது பற்றி பரஞ்சோதியார் அறிவித்ததால் அவையோர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த அந்த இனிய வேளையில்தான் இலங்கையிலிருந்து பல்லவ படைகள் திரும்பி வந்த தகவலும் மானவர்மனை அங்கே கையேறு நிலையில் விட்டுவிட்டு அவர்கள் பொத்த கூட்டனின் சூழ்ச்சியை நம்பி ஏமாந்து பல்லவ நாடு எதிரிகளால் ஆபத்தில் சிக்கியிருப்பதாக எண்ணிக்கொண்டு திரும்பி வந்துவிட்டனர் என்ற விவரமும் வந்து சேர்ந்தது. நரசிம்ம பல்லவர் முகம் இறுகி போய் சினத்தால் சிவப்பெரிய விழிகளுடன், தளபதியாரே, உடனே பல்லவ படை ஈழம் நோக்கி சென்றாக வேண்டும். அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அங்கே என் நண்பன் எத்தனை பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கிறானோ, இங்கே எனக்கு என்ன பிறந்த நாள் குதூகலங்கள் என்றார். மன்னரின் விருப்பப்படியே தளபதியும் பல்லவ படைகளை ஈழம் நோக்கி மறுபடியும் அனுப்பத்தான் முயன்றார். ஆனால் புலி வருகிறது புலி வருகிறது என கூறி நிஜமாகவே புலி வந்து விட்டது போல சாளுக்கியர்களின் சதி பற்றிய அந்த தகவல் வந்து சேரவே திட்டங்கள் திசை மாற நேர்ந்துவிட்டன. நண்பனுக்கு உடனடியாக உதவிப்படை அனுப்ப முடியாத அறத்துன்பமான நிலை பற்றி யோசித்து மனவேதனை பட்டுக் கொண்டிருந்த நரசிம்ம பல்லவர் திடீரென அப்படி ஒரு காரியத்தை செய்வார் என அந்த மேன்மாட கூடத்தில் நின்றிருந்த அரசமாதேவி எதிர்பார்க்கவே இல்லை. காஞ்சி வணிகர் அந்த இடத்தை விட்டு அகன்றதுமே முத்து நகையின் பின்னால் நின்றிருந்த வனமல்லிகை, ஏனம்மா நீங்கள் செய்வது உங்களுக்கே நன்றாக இருக்கிறதா என்று குற்றம் சாட்டும் குரலில் வினவியபடியே முன்னால் வந்தாள். அப்படி என்னடி, நான் நன்று அல்லாததை செய்துவிட்டேன் என்றாள் முத்து நகை. ஒன்றும் தெரியாதது போல பேச வேண்டாம் அம்மா. இத்தனை பேர் இங்கிருக்கையில் நீங்கள் தான் அந்த இளைஞரின் வாயில் மருந்து குளிகையை போட்டு நாவில் சூரணத்தை குழைத்து பூச வேண்டுமா? பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஏன், நான் அருகிலேதானே இருந்தேன். என்னிடம் சொன்னால் அந்த பணியை நான் செய்ய மாட்டேனா? ஓ, இதற்குத்தான் இத்தனை குதிக்கிறாயா? நீ மட்டும் என்ன பெரிய கிழவியோ? உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லையா அம்மா? நான் உங்கள் பணிப்பெண். நீதானடி நேற்று இரவு அந்த காவிரிக்கரை ஆலமரத்தடியில் இவர் தலையை என் மடியில் வைத்துக் கொண்டு மூர்ச்சை தெளிய வைக்க முயன்ற முயற்சியை பாராட்டினாய். இப்போது மட்டும் அப்படி என்ன வந்து விட்டதாம்? அது ஓர் எதிர்பாராத சூழ்நிலை. அப்போது ஆபத்துக்கு பாவமில்லை என எல்லோரும் நினைத்திருப்பார்கள். இப்போது அந்த கட்டத்தை தாண்டி விட்டதை வைத்தியரே கூறிவிட்டார் அல்லவா? போதும், நிறுத்தடி. அந்த அர்த்தராத்திரி வேளையிலே இந்த மனிதர் யார் எப்படி போனால் நமக்கென்ன என்று அந்த மண்டபத்திலேயே புரண்டு படுத்து தூங்கி போயிருந்தால் இந்நேரம் நம் கதி என்ன ஆகியிருக்குமோ? உற்ற நேரத்தில் வந்து உதவி உயிரும் மானமும் காத்த ஒரு மனிதர் நெடுநேரமாக கண் திறவாமல் காய்ச்சலில் துவண்டு கிடக்கிறார். நீ தர்ம நியாயங்கள் பேச வந்துவிட்டாய். போடி போ என்று சினந்து மொழிந்தாள் முத்து நகை.
இத்துணை நேரமும் அவர்கள் சம்பாசனையை ஓர் அதல பாதாள கிணற்றின் அடியில் கிடந்து கேட்டுக்கொண்டிருப்பது போல உணர்ந்த அந்த இளைஞன் சட்டென்று, இப்போது நாம் விழிகளை மெல்ல திறந்து இந்த இளநங்கையின் சுந்தர வதனத்தை ஒரு முறை நோக்கி விடலாமா என்று கூட எண்ணினான். அப்படி செய்யவும் முனைந்தான். ஆனால் கண்கள் தான் ஒத்துழைக்கவில்லை. கரகரவென்று சுண்ணாம்பு கலவை குழியில் கல் சக்கரத்தின் கீழிட்டு இந்த கண்களை யார் அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? எரிச்சல், அப்படி ஒரு எரிச்சல். கண்களை திறந்தால் குபு குபுவென ஆவி பறக்கும் போல் இருந்தது. அப்படி திறப்பதும் அவன் சக்திக்கு மீறிய விஷயமாக தோன்றியது. உள்ளமும் உணர்வுகளும் ஓய்ந்து போகாமல் அலைக்கழிந்து கொண்டிருக்கின்றனவே தவிர அவனுடைய உடல் இயக்கங்கள் தளர்ந்து சக்தியற்று போய் கிடப்பதை அவனால் நன்றாக உணர முடிந்தது. சரி, உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்கள். எனக்கென்ன? நான் இவரை கவனிக்க கூடாது என்றா சொன்னேன்? உங்களை பண்பு குறைவாக யாரும் எண்ணிவிடக் கூடாது என்ற ஆதங்கத்தில் தான் கூறினேன். காஞ்சிபுரம் வந்தால் இவரை இறக்கி விட்டு விட்டு போகப் போகிறோம். வழியில் வீணாக கெட்ட பெயர் எதற்கு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும் என்று வனமல்லிகை விடாப்பிடியாக கூறிக்கொண்டிருந்தாள். உடனே அவளை மறுத்த முத்துநகை, யாரடி கூறியது இவரை காஞ்சிபுரம் போனதும் இறக்கி விட்டுவிடப் போவதாக? நம் வீட்டிற்கு அழைத்து போய் தந்தையிடம் இவரை அறிமுகப்படுத்தி வைத்து இவர் செய்த அரும் செயலை கூறத்தான் போகிறேன். நீ அவரிடமே உன் வாதத்தை எடுத்து கூறு. அந்த வாதத்திற்கு தக்க வைத்தியம் செய்வார். ஆனால் நிச்சயம் உன்மேலான அன்பு விளக்கங்களை கேட்டு உன்னை ஒன்றும் பாராட்டி விட மாட்டார் என்று கோபமாக பதிலளித்தாள். சரி சரி, என்னை ஒன்றும் பாராட்ட வேண்டாம். நீங்களே எல்லா பாராட்டுகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இவரை வீட்டிற்கு வேண்டுமானாலும் அழைத்து போங்கள். இல்லை, உங்களுக்கு தான் அரசரிடமே செல்வாக்கு உண்டே, அதனால் அரண்மனைக்கே வேண்டுமானாலும் அழைத்து போய் பல்லவ மன்னரிடமே அறிமுகம் செய்து வையுங்கள். எனக்கென்ன? இப்போது நீங்கள் நீராட போக வேண்டும் என்று உத்தேசம் உண்டா இல்லையா? அதை சொல்லுங்கள் என்று வனமல்லிகையும் பதிலுக்கு சீறி விழுந்தாள். ஆமாமடி, நீராடி விட்டது நான் அருகிலுள்ள பிரளய காளீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். மனித எத்தனங்கள் ஒரு புறம் இருந்தாலும் தெய்வ சித்தமும் நம் பக்கம் இருந்தால்தானே நாம் நினைப்பதும் நிறைவேறும் என்று முத்துநகை கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட வனமல்லிகை, அப்படி என்னமா நினைப்பு? புகழ் பெற்ற நடன கலாராணியாக வேண்டும் என்றுதானே? அதைத்தான் தில்லையிலும் திருவையாறிலும் திருவாரூரிலும் போய் பிரார்த்தித்துக் கொண்டாயிற்றே, இங்கும் வேண்டிக் கொள்ள வேண்டுமாக்கும் என்று வினவினாள். போடி போ, எத்தனை முறை வேண்டிக் கொண்டால் என்ன? வேண்டுதல் நிறைவேறும் வரை பிரார்த்தனைகள் தொடர்ந்து கொண்டுதானடி இருக்கும். ஒரு பெரிய சேத்திரத்திற்கு அருகில் வந்துவிட்டு உள்ளே போய் தரிசிக்காமல் இருந்துவிட முடியுமா? மேலும் நான் இப்போது செல்வது என் நாட்டியம் பற்றி வேண்டுவதற்கு அல்ல. இப்போதைய பிரார்த்தனையெல்லாம் இந்த மனிதர் காய்ச்சல் குறைந்து கண் திறந்து பார்க்க வேண்டும் என்பதுதான். கோவிலுக்கு போய்விட்டு வந்து விபூதியிட்டால் எல்லாம் சரியாக போய்விடும் என மனதிற்கு தோன்றுகிறது.
நீ இங்கேயே இருக்கிறாயா? ஒருவேளை இவர் கண் திறந்தால் வைத்தியரை அழைத்து வந்து காட்டி தண்ணீரோ ஆகாரமோ வேண்டியதை கேட்டுக் கொடுக்கிறாயா? ஆகா, தாராளமாக செய்கிறேன். நீங்கள் தைரியமாக சென்று வாருங்கள். அவர் ஒன்றும் அதற்குள் கண் விழித்துக் கொண்டு விட மாட்டார். பொறுப்போடு அருகிலே இருந்து கவனித்து உபசரிக்கிற உங்கள் திருமுகத்தில்தான் அவர் நிச்சயம் விழிப்பார். அதுவும் நீங்கள் பிரளய காளேஸ்வரரை வேண்டிக் கொண்டு விபூதியிட்ட பிறகே கண் திறப்பார். நீங்கள் போய் வாருங்கள் என்று கேலியாக கூறினாள் வனமல்லிகை. அவளை விழிகளாலேயே மிரட்டிவிட்டு முத்து நகை புறப்பட்டுச் சென்றாள். அவள் சென்ற மறுகணமே அந்த இளைஞன் கண்களை திறந்தான். வனமல்லிகை என்று அவள் பெயரை சொல்லி அழைக்கவும் செய்தான். பின் குறிப்பு: கடந்தை மாநகர். தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள இன்றைய பெண்ணாடமே அன்றைய கடந்தை மாநகர். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.